திருவந்திபுரம்.
திருவனந்தபுரம் வந்து
என்ன சாமி?
ஹயக்ரீவர்.
ஹயக்ரீவர்
ஐ நீங்க பெருமாள் கோவில்.
கோயிலுக்கு வந்து இருக்கிறோம். பெருமாள் கோயில். இதனுடைய விசேஷம் என்ன சர்வேஸ்வரி? இந்த கோயிலோட விசேஷம்?
இந்த ஹயக்ரீவர் வந்து படிப்புக்காக பண்றது.
படிப்புக்காக.
ஆ.
சரி, நடிப்பியாடி?
ஆமா ஆமா.
படிப்புக்காக, கல்விக்கு எந்த குழந்தைங்க இப்போ +2 10th படிக்கிறவங்க எல்லா குழந்தைங்களும் இங்க வந்து புக்கு வச்சு பென் வச்சு கொண்டு போயிட்டு எக்ஸாம்க்கு எழுதுவாங்க. அதனால ஒரு ஐதீகம் ஹயக்ரீவரை
ஒரு ஐதீகம் இது, அவ்வளோதான். நாங்கள் இங்கே எல்லாம் படிக்கிற பசங்க எல்லாருக்காகவும் நாங்கள் இங்கே ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
இங்க ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பாக எல்லாரும் பெஸ்ட்டாக.
என் குழந்தை எங்க குழந்தை எல்லாம் +2 கவிதா ஃப்ரெண்டு.
ரேகா, நீ என்ன சொல்ல விருப்பப்படுற? ஹாய் சொல்ல விருப்பப்படுறியா? சொல்லுடி.
ஹாய்.
எல்லா பிள்ளைங்களும் நல்லா
நல்லா படிக்கணும் பசங்க முதல்ல, அப்புறம் சாமி வந்து ஹெல்ப் பண்ணும்.
பாருங்க, எவ்வளோ புத்திசாலித்தனமாக என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கா. அந்த கோயிலுக்குள்ளார வந்து சாமியை பார்த்துட்டு அந்த இடத்த நாங்கள் சுற்றி வரோம். மலை இது மேலே வந்து ஏறி வந்து மலையில் படிக்கட்டு நிறைய இருக்குது. அது வழியாக ஏறி வந்து சாமியை பார்த்தோம். இது வந்து கடலூர்லேருந்து ரேகா எவ்வளோ தூரம் வரணும்? ரேகா, கடலூர்லேருந்து எவ்வளோ தூரம் வரணும் இங்கே சாமி பார்க்க?
7 கிலோமீட்டர்.
கடலூர்லேருந்து 7 கிலோமீட்டர் சாமியை பார்த்துட்டு வரோம்.
இல்லை இல்லை, இப்போதான் அவர் சார் இப்போதான்.
ஹயக்ரீவர் ஆலயம். நம்ம சர்வேஸ்வரி வந்து சாமி கிட்ட பென்சில் வாங்கி வழிபட்டு எனக்கு கொடுக்குறாங்க.
கவிதா பொண்ணு என்
ஏய், இங்கே பார்க்கலாமா வெளியில் என்ன இருக்குன்னு?
வேலைக்கு போயாச்சு.
ஏய், மேலே வரைக்கும் கார் வந்திருக்கு. மேலே வரைக்கும் கார் வருது. எப்படி வரணும்? மேலே வரைக்கும் கார் வந்து.
மேல எப்படி கார் வருது? பேசாம வா.
உண்டு உண்டு.
ஒரே நிமிஷம்ப்பா, இது வழியே அப்பா. இவ்வளோ கல்யாண மண்டபம்லாம் இருக்காப்பா? அது கல்யாண மண்டபமாக இருக்கு உள்ள.
ஆமா, மேல இங்கதான் கல்யாண மண்டபம்.
தமிழ் கார்ல வந்திருக்காங்க.
இதான் கல்யாண மண்டபம் உள்ளே இருக்கு.
அங்க
அங்கதான் கல்யாணம், அங்கதான் கல்யாணம் நடக்கும். ஆமா ஆமா,
தமிழ் மேல வந்து போறாங்க கார்ல. ஒரு கார்ல வந்தாங்க. ரேகாக்கு, இந்த ரேகாக்கு வந்து இங்கே தான் கல்யாணம் ஆச்சு.
வந்தோடனே கதவு
அதனால
நாங்கள் அப்போ வரல, அப்போ இப்போ வந்திருக்கோம்.
ஆமா, கல்யாணத்துக்கு வரல லேடி நம்மலாம்.
கல்யாணத்துக்கு வரல, அதனால எங்களை இன்வைட் பண்ணல, இப்போ வந்திருக்கோம்.
அதனால ரேகாக்கு 21வது கல்யாண நாள் இல்லை, வருஷம் இது.
வந்து நாங்கள் வந்து
அதுக்காக வந்திருக்கு.
21 வருஷமா இது?
இல்லையே, தெரியலையே, என்னமோ சொல்றா.
ஏய் இங்க பாருடி குணா, இது என்னது சாமி? அங்க ஏதோ சாமி இருக்காங்க. என்ன சாமிடி?
அதே சாமி தான், அதே இதுதான், அதே ஐகிரி
வாராகியா?
வாய் அப்படி பார்த்தாலே
ஐகிரி வருங்களாம்.
ஐகிரி
நல்லா இருக்கு இந்த பிளேஸ், செம்மையா.
நல்லா. இங்கதான் அங்கதான் கல்யாணம் நடக்கும். இதோ அது உள்ள. ஏய், கல்யாணத்துக்கு 1000 2000 பேர் அந்த மாதிரி தான் நடக்கும். அது உள்ள 1000 பேர் 2000 பேர்.
இங்கயா? உள்ளவா? ஏய் நல்லா இருக்குடி பேக் வியூ.
எங்கப்பா நடக்கும் கல்யாணம்? உனக்கு எங்க நடந்துச்சு?
சாரா
எனக்கு கீழே நடந்துச்சு.
கீழே நடக்கும்.
அப்பெல்லாம் இதுக்கு கட்டலை,
சாமி
ஆ.
எனக்கு கோயிலே நடந்தது.
ம்.
இவரும் ஐகிரி வருங்களாம்.
ம்.
வச்சு கொளுத்து. இதுல வச்சு கொளுத்து.
இல்லை.
வச்சு கொளுத்திட்டு அதுல அந்த மாங்கல்
எனக்கு தெரியாது இதெல்லாம்.
காலையில் வச்சு
சாமி பார்த்து போகணுமா, சாமி பார்த்து போகணும்.
காலையில் வச்சு எடு தக்கவா
மூணு விளக்கு இல்லை.
நெத்திலி வச்சாளா?
பெஸ்ட்டு.
ம். இங்க தொட்டில்லாம் கட்டியிருக்காங்க
3 பேர் துணி அங்க
குழந்தை
ஆலமரத்துல.
என்ன தெரியுமா சாப்பாடு அங்க வைக்கணும்.
பிறக்காதவங்களாம் வேண்டி குழந்தை
வெயிட் ஆகுது.
ஆ என்னம்மா?
குழந்தை பிறக்காதவங்கெல்லாம் வேண்டிக்கிட்டு இங்கே தொட்டில் கட்டினாங்கன்னா குழந்தை பிறக்குன்றது ஐதீகம். எல்லாம் நம்பிக்கையோடு செய்யணும் எதை செஞ்சாலும்.
இலையில எடுத்துக்கோ,
அது அங்கேயும் ஒரு அது எடுக்கணும்.
ஏன் வந்திருக்கலாமே, அவ நடக்க மாட்டாளா?
யாரு?
மேலே ஏறணும்னு கஷ்டப்படுறா.
வா.
ஏய் அங்க அந்த வியூ பார்க்கலாம்ப்பா, செம்மையா இருக்கு. தோப்பா வியூ வியூ.
அப்படியா?
போன வாரம் சூப்பர் பெருமாள் கோயில், இந்த வாரம் பெருமாள் கோயிலுக்காக கூட்டின்னு போயிருக்கிறாரு பெருமாள் வந்து.
பரவாயில்ல, சாமியை பார்த்து.
வாரம் வாரம் பெருமாள் கோயில்.
அப்படியா?
போன வாரம் மச்சிய அவதாரம்
சாத்திடுவான்னு சொன்னாரா?
ஆமா, அவர் சாத்திடுவாங்க,
கோவிலுக்கு போயிருந்தோம்.
ஆமா, நாங்க டி ஸ்கொயர் போயிட்டு வந்தப்ப போயிட்டு
டைம் ஆயிடுச்சு. நீங்க அர்ச்சனை சொன்னா இன்னும்
அவ்வளோ
வந்தோம்.
உள்ள போனா லேட் ஆகும்னு நினைக்கிறாரு.
அருமையான கோவில்.
அதனால
நம்ம நாட்டில்
அதான் பண்ண
வேணான்ட்டாங்க.
இப்படிலாம் ஒரு கோவில் இருக்கு, பழமை
வேணான்ட்டாரு.
அவங்களுக்கு உண்மையா தெரியுமா?
வாய்ந்த கோவில்லாம் இருக்குன்றத நினைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப
ஆமா ஆமா, அவருக்கு அப்படியே லேட் ஆயிட்டே
இருடி,
பெருமையாகவே இருக்கு.
போச்சுன்னா திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் கீழே.
நம்ம அப்படி இறங்கி அந்த வியூ பார்க்கலாமா?
அவங்களுக்கு மூணுன்னா மூடிதான் ஆகணும். அவர் இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது, திட்டுவாங்க.
ஆமா, கரெக்ட் டைம் கரெக்ட்.
கீழே வந்து திட்டுவாங்க.
சரி விடு, உள்ள சாமியை பார்த்துட்டு தெரியும்.
இந்த வியூ பார்த்து அங்கே போய் நான் ஒரு வீடியோ எடுத்துட்டு வரேன்.
கொஞ்சம் இருங்கடி, நானும் வரேன்.
நீ எப்படி வர?
எம்மா பாத்துமா.
எங்க
இந்த
எப்படி வர?
கீழே பாக்குறியா?
வீடியோ எடுத்துகிட்டு வரேன்.
ஓ சரி சரி. நான் ஸ்லோவா தாண்டி நடப்பேன், அதனால கவலைப்படாத.
இறங்க டீச்சர்.
என்னடா என்ன மரம்
சாமியை பாத்து.
வில்வ மரம்ன்றாங்க. வில்வ மரம் சார்.
பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. மலையில் குடஞ்சி இருக்க மாதிரி இருக்குது இந்த கோவில். வீடெல்லாம் இருக்குது.
ஏய் சாரா வா சாரா.
இவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குது.
அது இறங்கறதுக்குள்ள ஒரு நாள் ஆயிடும்.
சர்வேஸ்வரி, சர்வேஸ்வரி ஹாய் சொல்லு.
பாத்து பாத்து சாரா, உற்சாகமா வர.
இங்கே பாருங்க, அந்த வியூவில் வந்து அங்கே ஒரு சாமி ஹய்கீரீவர் கோயில் கீழே வந்து மகாலட்சுமியும் பெருமாளும் இருக்க மாதிரி ஒரு கோயில் இருக்குங்களாம். நடு கம்பியில் உட்காந்து.
பாத்துடி பாத்துடி.
ஏய், இது ஈஸியாக தாண்டி இருக்கு. தமிழ், கீழே இருக்க கோயில் என்ன கோயில்ப்பா? பெருமாள் கோயில் தான். அதாவது இந்த திருவனந்தபுரம் பெருமாள் கோயில் வந்து எப்படின்னா, நம்ம திருப்பதியில் இருக்கிற பெருமாளை பார்க்குற மாதிரி பெருமாளை பார்க்கலாங்களாம். அதுதான் இதனுடைய விசேஷமாக. கோயில்லாம் எவ்வளோ பெரிய அழகு, என்ன அழகாக இருக்குது அதோடைய கட்டமைப்புலாம் பார்க்க.
ஏய் நம்மெல்லாம் என்னப்பா?
அருள்மிகு தேவநாத சுவாமி கோயில்.
அருள்மிகு தேவநாத சுவாமி கோயிலுங்களா? பூனா, இந்த கோயிலை பற்றி விசேஷம் என்னன்னு கேட்டு. அக்கா அக்கா, இந்த கோயில் என்னக்கா விசேஷம்? எனக்கு கொஞ்சம் வீடியோக்கு சொல்லுங்கக்கா.
இந்த கோயில்ல வந்து கல்யாணம் பண்றது ரொம்ப ஃபேமஸ்டா. அதுதான் ரொம்ப விசேஷம். அதை விட்டா மேல இருக்கிற சாமி கோயிலுக்கு போனீங்கல்ல, அங்க வந்து கல்விக்கு அதிபதி அவரு.
ஆமாம்.
பரீட்சை டைம்ல பசங்க எல்லாம் பேனா நோட்டு இதெல்லாம் வாங்கிட்டு போய் சாமி பாதத்துல வச்சு வாங்கிட்டு போய் பரீட்சை எழுதுவாங்க.
ஓ
அதுதான் மேல இருக்கிற சாமி விசேஷம். ஆனா இது மேல இருக்கிறவர் வந்து சரஸ்வதிக்கே கல்வி சொல்லி கொடுத்தவர்.
ஓ
அது கூத்தனூர்ல இருக்குது சரஸ்வதி கோயில்.
சரி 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 சரி.
அவங்களுக்கே கல்வி சொல்லி கொடுத்தவர் தாண்டா இது. அதே மாதிரி கீழே இருக்கிற தேவநாதர் வந்து திருப்பதியில இருக்கிறவருக்கு அண்ணா வேணும். அங்க வேண்டிக்கின்னு இங்க செஞ்சிடலாம், இங்க வேண்டிக்கின்னு அங்க செய்யக்கூடாது.
ஓ
திருப்பதிக்கு போக முடியாதவங்க திருவந்திபுரம் வந்துடலாம்.
சரி.
அங்க போக முடியாதவங்க இங்க வரலாம். ஆனா இங்க வேண்டிக்கின்னு அங்க போய் செய்யக்கூடாது.
ஆஹா. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே சாமி.
ஒரே சாமி தான் இருந்தாலும் அவருக்கு வேண்டிக்கின்னு இவருக்கு செய்யலாம், இவருக்கு வேண்டிக்கின்னு அவருக்கு செய்யக்கூடாது.
ஓ சரி சரி.
அங்க போக முடியாதவங்க இங்கதான் வருவாங்க.
ஆஹா.
அதான் விசேஷம் தேவநாதர் சாமி.
மேலே தொட்டில்லாம் கட்டியிருக்காங்களேக்கா?
அது வந்து குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கின்னு தொட்டில் கட்டிட்டு போனாங்கன்னா குழந்தை பிறந்ததுன்னா இவருக்கு வந்து எடைக்கு எடைக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க.
ஆ
காசு, வாழைப்பழம், கல்கண்டு, அரிசி, சர்க்கரை என்ன தேவையோ வாங்கி கொடுப்பாங்க.
ஓ தேங்க்யூங்க்கா.
ஆமா, குழந்தையோட எடைக்கு என்ன தேவையோ. ஆனா நிறைய பேர் காசு தான் போடுவாங்க. காசு தான் காயின். அதை இவங்ககிட்டே ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுத்தோம்னா அந்த காயினுக்கு எடை வச்சு கொடுத்துருவாங்க. நாம உண்டியில போட்டுக்க வேண்டியதுதான். அந்த ரூபாய் காசு என்னவோ அவங்க கிட்ட கொடுத்துட வேண்டியதுதான். முன்னோர்கள் ஆண்ட கோயிலுப்பா இது. எப்படி இருந்தாலும் 1000 வருஷம்.
எத்தனை வருஷம் பழமையான கோயில்க்கா? பழமையான கோயில் எத்தனை வருஷம்?
அதான் எப்படியும் 1000 வருஷமாவது இருக்கும்.
ஓ
அதான் சொல்றேன், பள்ளர் சோழர் காலத்துல இருந்து இருந்த கோயில் இது.
அக்கா, உங்கள் பேர் என்னங்க்கா?
ஏண்டாம்மா
சும்மா நாங்கள் தெரிஞ்சுக்கலான்னு. இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்க, எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது கேட்க.
மகேஸ்வரி தான்
மகேஸ்வரி, தேங்க்யூக்கா.
போட்டிருப்பாங்க பாருங்க அதுலயே.